பூவிருந்தவல்லி அருகே கண்ணப்பாளையம் ஏரி நிரம்பியதால் அருகே உள்ள குடியிருப்பு பகுதிகளை மழைநீர் சூழ்ந்தது. பானவேடு தோட்டம் பகுதியில் குடியிருப்பு பகுதிகளை மழைநீர் சூழ்ந்ததால் அத்தியாவசிய தேவைக்கு கூட வீட்டை விட்டு வெளியேற முடியாத நிலை உள்ளது. கால்வாய் வழியாக வெளியேறிய உபரி நீர் நாலாபுறமும் வீடுகளை சூழ்ந்துள்ளதால் அப்பகுதியை வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக மழை பெய்ததால் கண்ணப்பாளையம் ஏரி முழுவதுமாக நிரம்பி கால்வாய் வழியாக உபரி நீர் வெளியேறி குடியிருப்புகளை சூழ்ந்தது. இந்த நிலையில் வீடுகளை சூழ்ந்துள்ள தண்ணீரை வெளியேற்ற ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை விமான நிலையத்தில் இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான மொத்தம் முப்பத்தொன்பது விமானங்கள் முன்னறிவிப்பின்றி திடீரென ரத்து செய்யப்பட்டதால் விமான பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனத்தில் ஊழியர்கள் மற்றும் நிர்வாகம் இடையே ஏற்பட்டுள்ள பிரச்சினை காரணமாக சென்னை மட்டுமல்லாது நாடு முழுவதும் உள்ள பல்வேறு விமான நிலையங்களில் இண்டிகோ விமானங்கள் முன்னறிவிப்பின்றி ரத்து செய்யப்பட்டு வருகின்றன. இந்த சூழ்நிலையில் சென்னை விமான நிலையத்தில் நேற்று இரவு எட்டு மணி முதல் காலை எட்டு மணி வரையிலான பன்னிரண்டு மணி நேரத்தில் டெல்லி, மும்பை உள்ளிட்ட இடங்களுக்கு செல்லும் பத்தொன்பது புறப்பாடு விமானங்களும் இலங்கை, இந்தோனேஷியா உள்ளிட்ட இருபது வருகை விமானங்களும் திடீர் என ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் பயணிகள் செய்வதறியாது திகைப்பிற்கு ஆளாகினர்.
வடசென்னையில் உள்ள எண்ணூர், திருவொற்றியூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில தினங்களாக பெய்த கனமழையால் திருவொற்றியூரில் உள்ள அண்ணாமலை நகரில் உள்ள வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. மழை ஓரளவுக்கு நின்றபோதும் திருவொற்றியூர் அண்ணாமலை நகர் குடியிருப்புகளை சுற்றி முழங்கால் அளவுக்கு மழைநீருடன் கழிவு நீரும் கலந்து தேங்கியுள்ளது. இப்பகுதியில் ரயில்வே சுரங்கப்பாதை கடந்த இரண்டு ஆண்டுகளாக கட்டப்பட்டு வருவதால் தண்ணீர் வடியாமல் உள்ளதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். இதையடுத்து மாநகராட்சி சார்பில் மூன்று டிராக்டர் கொண்டு மின்மோட்டார் மூலமாக தண்ணீரை அப்புறப்படுத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டது.
தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு கடல் பகுதி மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென்காசி, தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் நாளை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு கடல் பகுதிகளில் சூறைக்காற்று மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் தமிழக மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அருகே கனமழை காரணமாக நூறு ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்ததால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். தொம்பரம்பேடு, தாராட்சி, செஞ்சி அகரம் உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள கால்வாயில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் தாராட்சி பகுதியில் நூறு ஏக்கர் பரப்பளவில் நடவு செய்யப்பட்டுள்ள நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன.
இந்த தண்ணி வந்து எப்பவும் மூணு போகம் பயிர் செய்கிறோம். இதே மாதிரி வருஷம் வருஷம் இதே மாதிரி வந்து அடிப்படுது. அடிப்படுறதுனால நாங்கள் ரொம்ப நஷ்டப்படுறோம். இதுக்கு ஏதாவது ஒரு வழி செய்யணும், இல்லை ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வரணும், ஒரு ஒத்தாசை பண்ணணும். அப்படி இருந்தால் தான் நாங்கள் மீள முடியும். இது கடன் வாங்கி நாங்கள் பயிர் செய்கிறோம். இதை நாங்கள் எப்படி தான் சமாளிக்கணும்னு எங்களுக்கு தெரியாது. அது ஏதாவது நீங்கள் கவர்மெண்ட் கொஞ்சம் உதவி பண்ணீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் மீண்டு வெளியே வருவோம்.
கால்வாயை அகலப்படுத்தி விளைநிலங்களில் நீர் தேங்காத வகையில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பூவிருந்தவல்லி அருகே கண்ணப்பாளையம் ஏரி நிரம்பியதால் அருகே உள்ள குடியிருப்பு பகுதிகளை மழைநீர் சூழ்ந்தது. பானவேடு தோட்டம் பகுதியில் குடியிருப்பு பகுதிகளை மழைநீர் சூழ்ந்ததால் அத்தியாவசிய தேவைக்கு கூட வீட்டை விட்டு வெளியேற முடியாத நிலை உள்ளது. கால்வாய் வழியாக வெளியேறிய உபரி நீர் நாலாபுறமும் வீடுகளை சூழ்ந்துள்ளதால் அப்பகுதியை வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக மழை பெய்ததால் கண்ணப்பாளையம் ஏரி முழுவதுமாக நிரம்பி கால்வாய் வழியாக உபரி நீர் வெளியேறி குடியிருப்புகளை சூழ்ந்தது. இந்த நிலையில் வீடுகளை சூழ்ந்துள்ள தண்ணீரை வெளியேற்ற ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வடசென்னையில் உள்ள எண்ணூர், திருவொற்றியூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில தினங்களாக பெய்த கனமழையால் திருவொற்றியூரில் உள்ள அண்ணாமலை நகரில் உள்ள வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. மழை ஓரளவுக்கு நின்றபோதும் திருவொற்றியூர் அண்ணாமலை நகர் குடியிருப்புகளை சுற்றி முழங்கால் அளவுக்கு மழைநீருடன் கழிவு நீரும் கலந்து தேங்கியுள்ளது. இப்பகுதியில் ரயில்வே சுரங்கப்பாதை கடந்த இரண்டு ஆண்டுகளாக கட்டப்பட்டு வருவதால் தண்ணீர் வடியாமல் உள்ளதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். இதையடுத்து மாநகராட்சி சார்பில் மூன்று டிராக்டர் கொண்டு மின்மோட்டார் மூலமாக தண்ணீரை அப்புறப்படுத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டது.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் அறிவியல் பூர்வமான நடவடிக்கைகளால் வேளச்சேரியில் வெள்ள அபாயம் நீங்கியுள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டி ரேஸ்கோர்ஸ் வளாகத்தில் உள்ள நான்கு குளங்களும் நிரம்பிய நிலையில் அமைச்சர் நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் பேட்டியளித்த அவர் இதேபோல மேலும் இரண்டு குளங்கள் வேளச்சேரி அருகே வெட்டப்பட்டுள்ளதாக கூறினார்.
வேளச்சேரி என்று சொன்னாலே வெள்ளச்சேரி என்று சொல்லுகிற அளவுக்கான அந்த பாதிப்புகள் கடந்த காலங்களில் இருந்தது. நான் சொன்னது மாதிரி இப்போ அந்த வெங்கடேஸ்வரா நகர் போன்ற இடங்களில் சென்னை சில்க் பக்கத்தில் இந்த பெருங்குடிக்கு போகிற சாலையில் ஒரு சிக்ஸ் வெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த ஆறு வழி நீர்ப்பாதை இன்றைக்கு சீர்படுத்தப்பட்டது கடந்த ஓராண்டுக்கு முன்னால். அது அது அதனோட விளைவு இன்னைக்கு வேளச்சேரியை சுற்றி ஏறத்தாழ நூற்றுக்கும் மேற்பட்ட நகர்கள் ம வெள்ள பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டிருக்கிறது.
தொடர்ந்து பேசிய மா சுப்பிரமணியன், கடந்த ஒன்றாம் தேதியிலிருந்து சென்னையில் இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழை பெய்தும் பெரிய அளவில் வெள்ள பாதிப்புகள் ஏற்படவில்லை என்றார். மேலும் தமிழ்நாடு முழுவதும் ஐம்பத்தொன்பதாயிரம் மருத்துவ முகாம்கள் அமைத்து நோய் தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக தெரிவித்தார்.
ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சோலாரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட பேருந்து நிலையத்தில் இருந்து பேருந்துகள் இயக்கப்படுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். சோலாரில் எழுபத்து நான்கு கோடியே தொன்னூறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பேருந்து நிலையத்தை கடந்த இருபத்தாறாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இங்கிருந்து கரூர், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.
மக்களுக்கு எது எது ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோமோ அது அத்தனையும் இந்த பஸ் ஸ்டாண்டில் எங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காரு. பஸ் ஸ்டாண்டோட எல்லா ஒவ்வொரு மேக்கிங்கும் வந்து ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். எங்களுக்குமே இது ரொம்ப பக்கமாக இருக்குது. இங்கேருந்து நாங்கள் பஸ் ஏறி ஈஸியாக போகிற அளவுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது.
இந்த பேருந்து நிலையத்தில் பயணிகள் காத்திருப்பு அறை, பாலூட்டும் அறை, சுகாதார வளாகம், வணிக வளாகம் உட்பட பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.
வாக்கு திருட்டு புகாருக்கு உள்ளாகியுள்ள தேர்தல் ஆணையம் தற்போது கட்சி திருட்டிலும் ஈடுபடுவதாக டெல்லியில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாமகவினர் குற்றம் சாட்டினர். பாமகவின் தலைவராக பொறுப்பேற்ற அன்புமணியின் பதவிக்காலம் கடந்த ஆண்டே நிறைவடைந்துவிட்டது என்பது ராமதாஸ் தரப்பின் குற்றச்சாட்டாகும். ஆனால் போலியான ஆவணத்தை பெற்றுக்கொண்ட தேர்தல் ஆணையம் அன்புமணியின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு வரை உள்ளதாக கூறி கடிதம் கொடுத்துள்ளதாக கூறி ராமதாஸ் தரப்பு கண்டனம் தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆணையத்தை கண்டித்து டெல்லி ஜந்தர் மந்தரில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் G K Mani, M L A Arul உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
தேர்தல் தான் ஜனநாயகத்தை நிர்ணயிக்கிறது. அப்படி தேர்தலை நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக நடக்கக்கூடாது. இங்கே ஓட்டு திருட்டுன்னு சொன்னாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் கட்சி திருட்டும் பண்ணுது. மருத்துவர் ஐயா கிட்ட இருந்த கட்சியை திருடி மருத்துவர் அன்புமணிக்கு கொடுத்ததாக கடிதம் கொடுக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய மோசடி!
இதற்கிடையே அன்புமணிதான் தலைவர் என்று தாங்கள் கூறியதை திரும்ப பெற்றுக் கொள்வதாக இன்று தேர்தல் ஆணையம் கூறிவிட்டதாக ஜி கே மணி தெரிவித்தார். இனி பாமக தலைவர் பதவியையோ சின்னத்தையோ அன்புமணி உரிமை கோர முடியாது என்று ஜி கே மணி கூறியுள்ளார்.
அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு கடுமையாக வீழ்ச்சியடைந்து வருவது குறித்து பிரதமர் மோடி பதிலளிக்க வேண்டும் என மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தியுள்ளார். முதல் முறையாக டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு தொன்னூறு ரூபாய்க்கும் மேல் சரிந்து வரலாறு காணாத வீழ்ச்சியடைந்துள்ளது. இதை சுட்டிக்காட்டி ஒன்றிய அரசுக்கு கேள்வி எழுப்பியுள்ள கார்கே, ரூபாய் மதிப்பின் வீழ்ச்சி நாட்டின் உண்மையான பொருளாதார நிலையை காட்டுவதாக கூறியுள்ளார். மோடி அரசின் கொள்கைகள் சரியாக இருந்திருந்தால் ரூபாய் மதிப்பு வீழ்ச்சியடைந்திருக்காது என்றும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு முன்பு இந்தியா அதன் ரூபாய் மதிப்பை இழக்க காரணம் என்னவென்று கேள்வி கேட்ட மோடியிடம் அதே கேள்வியை நாட்டு மக்கள் கேட்பதாகவும் கார்கே கூறியுள்ளார்.
சவுதி அரேபியாவின் மதீனாவில் இருந்து தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத் நோக்கி புறப்பட்டு வானில் பறந்து கொண்டிருந்த போது இண்டிகோ விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நூற்றி எண்பது பயணிகள், ஆறு பணியாளர்கள் என மொத்தம் நூற்றி எண்பத்தாறு பேருடன் விமானம் புறப்பட்டது. அதே நேரத்தில் இண்டிகோ விமான நிறுவனத்திற்கு மின்னஞ்சல் மூலம் மிரட்டல் வந்ததை அடுத்து விமானத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் உடனடியாக அருகிலிருந்த அகமதாபாத் விமான நிலையத்தில் விமானத்தை தரையிறக்க முடிவு செய்யப்பட்டு விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது. அனைத்து பயணிகளும் பணியாளர்களும் இறக்கிவிடப்பட்ட பின்னர் விமானம் முழுமையாக சோதனை செய்யப்பட்டது. இதில் வெடிகுண்டு மிரட்டல் வெறும் புரளி என்பது தெரியவந்த நிலையில் மிரட்டல் விடுத்த நபர்கள் குறித்து தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் படகு, மீன்பிடி வலைகளுடன் மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு பகுதிகளில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பத்தினர் வசிக்கின்றனர். சின்ன காலாப்பட்டு பகுதியில் கடல் அரிப்பு ஏற்படுவதற்கு நிரந்தர தீர்வாக தூண்டில் முள்வளைவு அமைக்க வேண்டும் என நீண்ட காலமாக கோரிக்கை வைக்கின்றனர். இந்த நிலையில் மேட்டுப்பகுதியில் நிறுத்தி வைத்திருந்த படகுகள் சமீபத்தில் பெய்த மழையில் கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டன. இதனால் பல லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக மீனவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதைத் தொடர்ந்து கிழக்கு கடற்கரை சாலையில் இரண்டு படகுகள் மீன்பிடி வலைகளை சாலையில் போட்டு மறியல் செய்தனர். இதனால் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் நின்று போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பின்னர் பாஜக எம்எல்ஏ கல்யாண சுந்தரம் வரும் எட்டாம் தேதி தூண்டில் முள்வளைவு அமைக்க பூமி பூஜை நடத்த உள்ளதாக உறுதியளித்த பின் மறியலை கைவிட்டு மீனவர்கள் கலைந்து சென்றனர்.
ஒரு ஒரு போட்டுக்கு வந்து இருபது லட்ச ரூபா வலை, ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வலை போயிருக்கு. எல்லாம் இருபது முப்பது லட்ச ரூபா வலை போய் போச்சு. இது யார் நாங்கள் பூர்த்தி பண்றது? நாம அரசாங்கம் தான் நிர்வாகத்துக்கு கொடுக்கணும். அந்த இடத்த நம்ம அரசாங்கம் தான் நிர்வாகத்துக்கு கொடுக்கணும். அதே போல நாம எப்படி பண்றதுக்கு?
மின்சார பயன்பாட்டை டிஜிட்டல் முறையில் துல்லியமாக கணக்கிடும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் நடைமுறைக்கு வரும்போது மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு செய்யப்படும் என அமைச்சர் சிவசங்கர் கூறியுள்ளார்.
அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஸ்மார்ட் மீட்டர் வந்து நடைமுறைக்கு வருகின்ற பொழுது அந்த திட்டம் அமல்படுத்தப்படும்.
முன்னதாக திருவெறும்பூர் தொகுதியில் நான்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கான பிரத்யேக பேருந்து சேவையை அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் மற்றும் சிவசங்கர் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதையடுத்து பிரத்யேக பேருந்து சேவை வழங்கிய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மாணவர்கள் நன்றி தெரிவித்தனர்.
எங்களுக்கு வந்து பஸ் அவ்வளோவா தனியாக இருக்காது, எல்லாம் கும்பலாக தான் வரும். நிறைய இடத்துல பஸ் நிப்பாட்ட மாட்டாங்க. ஆனால் ஸ்கூலுக்கு டயத்துக்கு போகாமல் எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இப்போ இந்த பஸ்ஸு விடுறனால எங்களால் டயத்துக்கு ஸ்கூலுக்கு போக முடியும், அதெல்லாம் சிரமம் இல்லாமல் ஸ்கூலுக்கு போக முடியும். அதனால் இந்த பஸ்ஸு விட்ட முதலமைச்சருக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கும் போக்குவரத்து அமைச்சருக்கும் எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அரசு பள்ளி மாணவர்களுக்கான பிரத்யேக பேருந்து சேவை படிப்படியாக விரிவாக்கம் செய்யப்படும் என அமைச்சர் சிவசங்கர் கூறினார்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சாலை மற்றும் குடியிருப்புகளை சுற்றி தேங்கியுள்ள மழைநீரை விரைவாக அகற்றும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். செம்பகவல்லி நகர், மருதா கார்டன், மேலவாசல் உள்ளிட்ட பகுதிகளில் வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகளை சுற்றி கடந்த இரண்டு நாட்களுக்கு மேல் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இதையடுத்து மன்னார்குடி நகராட்சி சார்பில் ஜேசிபி இயந்திரம் மூலம் தண்ணீரை அகற்றும் பணி மேற்கொள்ளப்பட்டது.
மழை நின்ற பிறகு வீடுகளை சூழ்ந்துள்ள தண்ணீரை உடனடியாக நகராட்சி நிர்வாகத்தினர் அகற்றும் பணியில் ஈடுபட்டதற்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவை அடுத்து நெசவு மற்றும் கைத்தறித்துறை சார்பில் சென்னையிலிருந்து கப்பல் மூலம் இலங்கைக்கு வேஷ்டி, சேலை மற்றும் போர்வைகள் அடங்கிய நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. வங்கக்கடலில் உருவான டிட்வா புயலால் இலங்கையில் ஏராளமானவர்கள் உயிரிழந்த நிலையில் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைப்பதில் கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து புயலால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு உதவும் வகையில் தமிழக அரசு சார்பில் போர்வைகள், வேட்டி மற்றும் சேலை உள்ளிட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நிவாரணப் பொருட்கள் சென்னை துறைமுகத்திலிருந்து கப்பல் மூலமாக இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத் திருவிழாவை காண வந்திருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் முடிந்து தங்கள் சொந்த ஊர் செல்ல ரயில் நிலையத்தில் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் விழுப்புரத்தில் இருந்து காட்பாடி வரை செல்லும் ரயிலில் ஏறி பயணிகள் தங்கள் குழந்தைகள் மற்றும் மூட்டை முடிச்சுகளுடன் ஒருவரை ஒருவர் முண்டியடித்துக் கொண்டு ஏறியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பயணிகள் வசதிக்காக தென்னக ரயில்வே சார்பில் பதினாறு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்ட நிலையிலும் ரயில் நிலையத்தில் கூட்டம் அலைமோதியது. சென்னையில் இன்று ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்துள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கம் நேற்று கிராம் பன்னிரண்டாயிரத்து அறுபது ரூபாய்க்கும் சவரன் தொன்னூற்றாறாயிரத்து நானூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்பனையானது. இன்று கிராமுக்கு நாற்பது ரூபாயும் சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கம் சவரன் தொன்னூற்றாறாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் பன்னிரண்டாயிரத்து இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்து கிராம் இருநூறு ரூபாய்க்கு வர்த்தகமாகிறது.
தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை தேர்தல் ஆணையம் தொடங்கியுள்ளது. இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தேர்தல் நடைபெறவுள்ளது. தொகுதி பங்கீட்டுக்கான பேச்சுவார்த்தைகளுக்கு தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் தீவிரமாக தயாராகி வருகின்றன. இந்நிலையில் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை தேர்தல் ஆணையம் தொடங்கியிருக்கிறது. இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தேர்தல் நடத்தும் அலுவலர்களை நியமித்து தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் உத்தரவிட்டுள்ளார். சட்டமன்ற தொகுதி ஒன்றுக்கு குறைந்தபட்சம் இரண்டு முதல் அதிகபட்சம் நான்கு தேர்தல் நடத்தும் அலுவலர்களின் நியமன பட்டியல் தமிழ்நாடு அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. கொளத்தூர் தொகுதி தேர்தல் நடத்தும் அதிகாரியாக மதுவிலக்கு மற்றும் காவல்துறையின் சேப்பாக்கம் பகுதி இணை ஆணையர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி தேர்தல் நடத்தும் அதிகாரியாக தமிழ்நாடு சிமெண்ட் கழகத்தின் பொது மேலாளர் செயல்படுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எடப்பாடி தொகுதிக்கு சேலம் கலால் துறையின் உதவி ஆணையர் தேர்தல் நடத்தும் அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார்.
புதிய அடுக்குமாடி குடியிருப்பு மனைப்பிரிவு வாங்க விற்க பத்திரப்பதிவுத்துறை புதிய வசதிகளை விரைவில் தொடங்க உள்ளது. தமிழ்நாடு முழுவதும் ஐநூறுக்கும் மேற்பட்ட சார் பதிவாளர் அலுவலகங்கள் செயல்பட்டு வருகின்றன. சொத்து பரிமாற்ற பதிவு, திருமண பதிவு, கடன் ஆவணங்கள் பதிவு உள்ளிட்ட பல ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் மக்கள் எளிதாக பத்திரப்பதிவு செய்வதற்கு ஏதுவாக பத்திரப்பதிவுத்துறை டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வருகின்றன. அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஓ என்ற புதிய திட்டத்தை விரைவில் தொடங்க உள்ளது. இதன் மூலமாக புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் மனைப்பிரிவு வாங்க விற்க வீட்டில் இருந்தபடியே பத்திரப்பதிவு செய்யலாம். அதற்கான புதிய மென்பொருள் மூலம் சொத்துக்களை வாங்குபவர்களின் பெயர், முகவரி உள்ளிட்ட விவரங்களும் விற்பவர்களின் பெயர், முகவரி உள்ளிட்ட விவரங்களையும் பதிவேற்றம் செய்தால் மென்பொருள் தானாகவே பத்திரங்களை உருவாக்கிவிடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.